ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு தெரிந்து கொள்வோம்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறத நான் சொல்றதுக்கு முன்னாடி, என்னடா இன்ஜின் ஆயில கையில வச்சிருக்கா அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லயுமே பைக் இருக்கும். பைக்குக்கு முக்கியம் பெட்ரோல், பெட்ரோலுக்கு அடுத்ததுன்னா இன்ஜின் ஆயில் தான். இன்ஜின் ஆயில் கரெக்டாக இருந்தால் தான் பைக் ஓடும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா அப்படின்னு குறைச்ச ரேட்டில் கிடைக்கிற பெட்ரோல் இன்ஜின் ஆயிலை வாங்கி நம்ம மாற்றுவோம். அடுத்தது சில பேர் 300, 400க்கு மாற்றுவாங்க. ஆனால் அதில் இன்ஜின் ஆயிலில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதை யாருமே தெரிஞ்சுக்கிட்டது கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் இன்ஜின் ஆயில் மாற்றினது கிடையாது. ஒரு சில பேருக்கு தெரியும், எல்லாரையும் சொல்லல. தெரியாதவங்களுக்காக தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டி வச்சுக்கிறவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம எல்லாருமே இன்ஜின் ஆயில் வாங்கி மாற்றுவோம். இன்ஜின் ஆயில் வாங்கி மாற்றுறது முக்கியம் கிடையாது. நம்ம அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னடா முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்காரு, சொல்கிறா ஃபஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வெயிட் பண்ணி கேளுங்க. இன்ஜின் ஆயிலில் வந்து 4 குவாலிட்டி இருக்குது. அதில் எஸ்என்னுங்கிறது ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து எஸ்எல், அடுத்தது எஸ்ஜே, அடுத்தது எஸ்எம். நம்ம எல்லாருமே இன்ஜின் ஆயில் வாங்கி மாற்றுவோம். 100 ரூபா, 150 ரூபா, சில இடத்துல சில பேர் 300 ரூபா, 400 ரூபாய்க்கு வாங்கி மாற்றுவாங்க. எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினாலும் ஃபஸ்ட்டு இந்த கிரேடு எஸ்என்னா, எஸ்எல்லா, எஸ்எம்மா, எஸ்ஜேவா அப்படிங்கிறத நம்ம பார்த்து கண்டிப்பாக வாங்கணும். நம்ம அதை பார்த்து வாங்காமல் 300 ரூபா, 200 ரூபா குறைச்ச ரேட்டில் கிடைக்குது அப்படின்ட்டு வண்டியில் வாங்கி விட்டுறோம். அதனால தான் இன்ஜின் சீஸ் ஆகுது காரணமே. அது மட்டும் இல்லாமல் இப்போ எஸ்ஜே, எஸ்எம்ங்கிற குவாலிட்டி மாற்றி வாங்கி ஊற்றுனோம்னா இன்ஜின் வீணாக போயிடுமா அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு குவாலிட்டிக்கும் இவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது. 2000லேருந்து 2500, 3000லேருந்து 3500, 1000லேருந்து 1500 அப்படிங்கிற குவாலிட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதில் நம்ம எந்த குவாலிட்டி வாங்குறோமோ அந்த குவாலிட்டி எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டலாம், இன்ஜின் ஆயில் மாற்றி எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டலாம் அப்படிங்கிறத கேட்டு மாற்றினீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. அப்படி இது தெரியாமல் மாற்றுறவங்க இனிமேல் இதை தெரிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்ஜின் ஆயில் வாங்கி மாற்றினீங்கன்னா உங்கள் வண்டி நல்லாயிருக்கும். இந்த தகவல் ஆல்ரெடி தெரிஞ்சிச்சுன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த எனக்கு தெரியும் அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும், அவங்க வண்டியும் நல்லாயிருக்கும். Thank you. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.